வணக்கம், நான் உங்கள் Anandha Kannan. இது உங்களுடைய டெக்னாலஜி சேனல். தொழில்நுட்பம் அறிவோம் நமது தமிழ் மொழியில். டெக்னாலஜி சம்மந்தமான நிறைய வீடியோக்களை பேசிக்கிலேருந்து நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது கூகுள் அறிமுகப்படுத்தியிருக்கிற Google shopping அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். Google shopping அப்படின்ற வெப்சைட்டை கூகுள் வந்து இப்போ அண்டர் டெவலப்மெண்ட்டில் வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய வசதிகள் வரப்போகுது. இப்போதைக்கு அவங்க என்னென்ன வசதிகள் நமக்கு கொடுத்துருக்காங்க, அதிலிருந்து நமக்கு தேவையான விஷயங்களை என்னென்ன பார்க்க முடியும் அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துகிட்ருக்கும், உடனுக்குடன் பார்க்க முடியும். மறக்காமல் லைக், கமெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. Thank you.
வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது Google shopping வெப்சைட்டில் நமக்கு தேவையான ஒரு சில வசதிகள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம ஆன்லைன் ஷாப்பிங்கில் அமேசான், ஃப்ளிப்கார்ட், ஸ்னாப்டீலில் நம்ம பொருளை வாங்கும் பொழுது எந்த வெப்சைட்டில் நமக்கு கம்மி ப்ரைஸில் இருக்குது அப்படின்னு சர்ச் பண்ணிட்டு அந்த வெப்சைட்டில் நம்ம ஆன்லைன் ஷாப்பிங்கில் நம்ம பொருளை வாங்குவோம். இல்லைன்னா இதுக்குன்னு ஒரு சில வெப்சைட் இருக்குது. எந்த வெப்சைட்டில் நமக்கு தேவைப்படுற பொருள் ரொம்ப கம்மியாக விற்கிறாங்கன்னு பார்க்கறதுக்கு நிறைய வெப்சைட் இருக்குது. இப்போ நமக்கு கூகுள் நமக்கு அறிமுகப்படுத்திருக்கிறது முதல் வசதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, Google shopping வெப்சைட்டில் சர்ச் இன்ஜினில் போயிட்டு நமக்கு என்ன பொருள் தேவையோ அதை அழகாக நீங்கள் டைப் பண்ணால் போதும், எந்தெந்த வெப்சைட்டில் என்ன ரேட்டில் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அழகாக அப்டேட் பண்ணுறாங்க. அப்போ உடனடியாக நம்ம எந்த வெப்சைட்டில் கம்மியாக இருக்குன்னு பார்த்து நம்ம அந்த பொருளை அந்த வெப்சைட்லேயே போய் வாங்கிக்கலாம். அதை பற்றி பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோனில் எந்த ப்ரௌசர் வேணாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் இன்ஜினில் மேலே போயிட்டு பாருங்கள், Google shopping அப்படின்னு டைப் பண்ணுங்கள். Google shopping அப்படின்னு டைப் பண்ணோடனே பாருங்கள், ஃபர்ஸ்ட்ல வந்திருக்கு பாருங்க, உங்களுக்கு ஷாப்பிங் கூகுள் அப்படின்னு வந்திருக்கு. அதை டைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஓகே பண்ணோடனே பாருங்க, தலைப்பு Google shopping இருக்கு, லென்ஸ் இருக்கு, what are you looking for அப்படின்னு இருக்கு பாருங்க. இந்த சர்ச் இன்ஜின்ல தான் உங்களுக்கு தேவைப்படுற பொருளை நீங்க டைப் பண்ணணும். இப்போ முதல்ல கீழே என்ன இருக்குன்னு பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ரீசென்ட்லி வியூடு, இது வரைக்கும் நான் என்னென்னலாம் சர்ச் பண்ணி பார்த்துருக்கோமோ அதெல்லாமே இங்கே வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிக்ஸ் ஃபார் you, இதுல வந்து நமக்கு கூகுளில் இது வரைக்கும் எது எது சம்மந்தமாக நம்ம சர்ச் பண்ணி பார்த்துருக்கோமோ நம்ம இன்ட்ரெஸ்ட் பேஸ்டில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் அவங்க கொடுத்துருவாங்க. அதுக்கடுத்து பாருங்க, டாப் டீல்ஸ் அப்படின்னு இருக்கு. எது எதெல்லாம் ஆஃபர் நிறைய போயிட்டு இருக்கோ அதெல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபைன்ஸ் ஃப்ரம் விவோ, விவோல இருந்து என்னென்ன ஆஃபர்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, எக்ஸ்ப்ளோர் எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரானிக்ஸ்ல எது எதெல்லாம் என்னென்ன ப்ரைஸஸ்ல இருக்கு, எந்தெந்த வெப்சைட்ல என்ன ப்ரைஸ்னு கொடுத்துருக்காங்க. டாப் டீல்ஸ், போர்ட்டபிள் ஸ்பீக்கர்ஸ் இப்படின்னு நிறைய கொடுத்துருக்காங்க. இப்போ நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையானதை சர்ச் பண்ணுவோம். இப்போ உதாரணமா இப்போ பாருங்க, ஹெச்பி லேப்டாப்ஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்றேன் நான். பாருங்க, லேப்டாப் ஓப்பன் ஆயிருக்கு.
ஹெச்பியில் நிறைய மாடல் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, HP 15 core i3 ப்ராசஸரில் 7th generation அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 31,590 ரூபா கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்க, ஃப்ரம் 3 ஸ்டோர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 3 விதமான ஆன்லைன் ஸ்டோர்ல இருந்து இந்த அமௌண்ட் வந்திருக்கு. இப்போ ஒவ்வொரு ஸ்டோர்லையும் எவ்வளோ அமௌண்ட்னு சொல்லி பார்க்கலாம் பாருங்க. இதை கிளிக் பண்ண உடனே பாருங்க, இதுல கீழே ஆன்லைன் ஸ்டோர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃப்ளிப்கார்ட்ல 31,590, HP store இந்தியாவில் 33,240, குரோமா வெப்சைட்ல 31,490 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது மூணுல எந்த வெப்சைட்ல நமக்கு கம்மியோ அந்த வெப்சைட்ல போயிட்டு அதை வாங்கிக்கலாம். இப்போ அடுத்து பாருங்க, குரோமா வெப்சைட் அப்படின்னு நிறைய கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்து பாருங்க, HP 15 இன்ச்சில் இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் 3 ஸ்டோர்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இந்த மாடல் அமேசான்ல 55,959, ஃப்ளிப்கார்ட்ல 55,990, குரோமா வெப்சைட்ல 58,994. அப்ப எந்த வெப்சைட்ல நமக்கு கம்மியா இருக்கு அப்படின்னு பார்த்து அந்த வெப்சைட்ல போய் வாங்கிக்கலாம். இப்போ உதாரணமா பாருங்க, இப்போ விவோ V9 Pro அப்படின்ற ஃபோனை நான் சர்ச் பண்றேன்னு வச்சுங்களேன். அதை கிளிக் பண்றேன். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா பாருங்க, Vivo V9 Pro from 4 ஸ்டோர்ஸ்னு கொடுத்துருக்காங்க. 4 விதமான ஆன்லைன் ஸ்டோர்ல இருந்து என்ன ரேட்ல இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அமேசான்ல பாருங்க 17,990, ஃப்ளிப்கார்ட்ல 15,990. அடுத்து பாருங்க, சப் டு கெட் ரீட்டைல்ல 17,990, கேட்ஜெட்ஸ் நவ்ல 18,990. அப்ப 4 விதமான ஸ்டோர்ல என்ன பிரைஸ்ல இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். அதுபோல இப்போ இந்த Google ஷாப்பிங்ல முதல்ல நமக்கு தேவையான வசதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஆன்லைன்ல பொருளை விரும்பி வாங்குவீங்க அப்படின்னா எந்த பொருள் எந்த வெப்சைட்ல எந்த ஆன்லைன் ஸ்டோர்ல கம்மி பிரைஸ்ல இருக்குன்னு சொல்லி அன்னன்னைக்கு கூகுள் அப்டேட் பண்றாங்க. அதனால இங்க சர்ச் பண்ணி பார்த்துட்டு அந்தந்த வெப்சைட்ல நீங்க அழகா வாங்கிக்கலாம். இப்போதைக்கு இந்த வசதி கூகுள் இன்னும் நிறைய வசதிகள் நமக்கு கொடுத்த பிறகு இன்னும் ரொம்ப அருமையாக அமேசான் பிளிப்கார்ட்டுக்கு போட்டியா Google shopping வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரமே பார்ப்போம். இப்போதைக்கு இந்த வசதி நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் டெக்னாலஜி சம்மந்தமான நிறைய வீடியோக்கள் என்னுடைய சேனலில் இருக்குது. யூடியூப் அப்படின்ற அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி சர்ச்சில் Anandha Kannan அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா என்னுடைய சேனல் தெரியும். அதில் நிறைய டெக்னாலஜி சம்மந்தமான வீடியோக்கள் இருக்குது. ஒவ்வொன்றும் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு இன்னும் என்ன தேவைன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Thank you.